எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்டை ராசி சின்னமாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த மே மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க இந்த டைமில் என்னென்ன செஞ்சால் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, அவங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர என்ன மாதிரியான பரிகாரங்களை செஞ்சு அதை சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி நண்டை ராசி சின்னமாக கொண்டதாக சொல்லப்படுதுங்க. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராவது தன்னோட எல்லையை நெருங்கி வந்தால் அவங்கள தாக்கவும் தயங்காதுன்னு சொல்லலாங்க. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இதை வந்து நீர் ராசிகள் அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்க மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அவங்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவங்களுக்காக ரொம்பவும் பாசப்படுன்னே சொல்லலாம். சக மனிதர்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஓடோடி உதவக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. சரி, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, கிரக நிலைகள் எந்த அளவு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கடகம் ராசியில் செவ்வாய் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன் லாபஸ்தானத்தில் குரு, சந்திரன் என வலம் வருகிறாங்க. கிரக மாற்றங்களை பார்த்தீங்களா? குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுகிறார். இப்படி கிரக நிலைகள் பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்குங்க. இதனால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு அமைய போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ என்பதை ரகசியமாகவே வைத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிலையுமே நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் இந்த மாதத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் கூட அமையவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வ பண வரத்து தாமதமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமைய போகுதுங்க. அதே மாதிரி எந்த வாக்குறுதியும் நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்து தான் நீங்கள் எதாக இருந்தாலும் வாக்கு கொடுக்கணும். மற்றவங்கக்கிட்ட செயல்களில் கோபத்தை தூண்டுவதாக இருக்கக்கூடாதுங்க. தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிப்பது ரொம்பவும் சிறந்ததுங்க. குடும்பத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்படும் வகையில் சூழ்நிலைகள் அமையன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் சிறந்ததுங்க. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் தடை தாமதம் ஏற்படவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக செயல்பட்டால் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் குறையுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பொருட்களை கவனமாக பாதுகாப்பது சிறப்பான ஒரு பலன் கொடுக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த வாக்குறுதியையும் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த டைமில் வந்து நீங்கள் கோபத்தை ரொம்பவும் குறைச்சிக்கிறது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்குன்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க, அந்த அளவுக்கு ஒரு யோகம் இருக்குன்னே சொல்லலாங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. எதிர்பாராத செலவுகள் இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்படுது. அதே மாதிரி எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. மற்றவங்ககிட்ட உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவங்களை மீண்டும் சந்திக்கவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு அமைய போகுதுங்க. மாணவர்கள் கல்வியில் நல் முன்னேற்றமுடைய ஒரு கவனமோட படிக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்ததுங்க. அதே மாதிரி நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, நிதானமாக செய்கிறது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில தான் இருக்கும். அப்படின்னா கூட வருமானம் குறையாத ஒரு நிலை தான் இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழிலில் நல்ல ஒரு வியாபாரத்தில் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கிட்ட நீங்கள் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தருங்க. நீங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுறதுனால உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகுன்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து மனந்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சி ரொம்ப ஒரு சிறப்பான நிலையாக காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்கிட்ட பேசும்போது ரொம்பவும் நிதானமாக நீங்கள் பேசுகிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. வாகன வசதிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகம் அமைய போகுது. அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எதுலேயுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லதாகவே இருக்குங்க. அதே மாதிரி நீ எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு.
அதிக கோபத்தால் வீண் பகை கூட உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. மற்றவங்ககிட்ட உதவி செய்வதில் ரொம்பவும் ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்து பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாமதப்படும். அதே மாதிரி நீங்கள் கோபத்தை முற்றிலுமாக குறைக்கிறது ரொம்பவும் சிறந்ததுன்னே சொல்லலாங்க. பரிகாரமாக நீங்கள் முருகப்பெருமானை கந்த சஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வர அனைத்து நலன்களும் வணங்கும் உண்டாகுன்னே சொல்லலாம். நம்மள பல பேர் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்போங்க. ஆனால் அது சரி செய்யறதுக்கு உண்டான தீர்வு தான் தெரியாமல் இருப்போங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கொடுக்குறாங்க. தாராளமாக நீங்கள் கால் பண்ணி கேட்கலாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே பாதுகாப்பாக வைக்கப்படும்னு சொல்லலாங்க. சரிங்க, தொடர்ந்து நம்ம கடகராசியை பற்றி பார்த்துட்டு இருந்தோங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு தங்களோட வாழ்வில் நல்ல பலன்களை பெறுவதற்கு என்னென்ன பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு இன்னும் மேலும் சிறப்பாக இந்த மாதத்தை அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கடகராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவான். எனவே கடகராசிக்கார அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே தங்களோட ராசிக்குரிய திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் கோயில்களில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது அவர்களோட கிரக தோஷங்கள், கர்ம தோஷங்கள் போன்றவை எல்லாமே நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினத்தில் முன்னிரவு நேரத்தில் வானில் தோன்றும் பூரண சந்திரனத்தோட தரிசனம் செய்வது வருவது உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரம்ப செய்யுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் ஒரு மனிதனின் தாயாருக்கு காரணக்காரனாகிறார். எனவே கடகராசிக்காரர் அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தினந்தோறுமே தங்களோட தாயாரை வணங்கி அவங்ககிட்ட ஆசிகளை பெற்று செல்வது உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்கும். மாதம் ஒரு முறை கோயில்கள் மற்றும் துறவிகள், ஏழைகள் ஆகியவங்களுக்கு அரிசி, அது மட்டும் இல்லாமல் நிறைய பருப்பு தானியங்கள் இந்த மாதிரி வகையான ஒரு நீங்கள் தரதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோடை காலங்களில் மக்களோட தாகங்களை தீர்க்க தண்ணீர் பந்தலும், விலங்குகளின் தாக்கம் தீர்க்க தண்ணீர் தொட்டியும் அமைப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. கோயில்களில் இருக்கும், குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு அவ்வப்போது அரிசி பொறி பொரியை இரையாக அளித்து வருவது உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அருகில் உள்ள கோயில்களுக்கு இஷ்ட தெய்வமான ஒரு தெய்வத்திற்கு நீங்கள் வழிபட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் வீடுகளில் பெண்களாக இருந்தால் காலை நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் நீங்கள் காக்கைகளுக்கு சாதம் வைக்கலாம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரையும் வழிபடலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றினீங்களா உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாங்க.
நீங்கள் இந்த நேரத்தில் நிதானமாக செயல்பட்டால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சால்வ் ஆகிடும்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நீங்கள் கடகராசி அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அண்டு ரிலேஷனுக்கு ஷேரும் பண்ணிவிடுங்க. All views, thank you.